ஆமாம், இவங்களெல்லாம் நம்ம எங்க இவங்கெல்லாம் இந்தியனா?
ம்
இப்போ இவங்களெல்லாம் முதல்ல நீங்கள் நாடு கடத்தணும்.
ம்
எனக்கு பார்க்க இவங்கெல்லாம் இந்திய எங்க நான் வந்து இந்திய குடிமகன், என் வழிபாடு என்னவோ இருக்குங்க.
ம்
நான் என் ஊர் எனக்கு முக்கியம், என் வீடு எனக்கு முக்கியம், என் பொருளாதாரம் எனக்கு முக்கியங்க. அப்போ எனக்கு என் ஊரில் தீயை பற்றி வச்சுட்டு போவான் எவனாவது, அதை நான் பார்த்துட்டு கம்முன்னு இருக்கணுமா? இது எந்த வகையில் நியாயம்?
கண்டிப்பாக.
எங்க அவன் ஏன் சார்ந்த வழிபாடு பண்ணுறான், அதனால எனக்கு அவனை பிடிச்சிருக்கான், அதனால அவன் தீ கொளுத்தலாமா என் வீட்டுக்குள்ளே வந்து?
ம்
நான் கும்பிட்ற சாமியை கும்பிட்றான்னு சொல்லி என் வீட்டை கொளுத்தி விட்டு போவியா?
இல்லை சார், இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஏழைகளுக்கு சரி வேலை வாய்ப்பு கடலை, பணம் இல்லை, ஸோ தேசத்தின் மீது கோபம் சில பேருக்கு வருது, அவங்க குண்டு வைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டாலும் டாக்டர்ஸுக்கு ஏன் சார் இந்த பிரச்சனை வருது? அவங்களுக்கு என்ன இதில் ஒரு குறைபாடு?
அதுதாங்க சொல்கிறேன். அது இது வந்து வெளிகளில் இருந்து ஆப்ரேட்டிவ் ஆகுதுங்க. இவங்க இந்தியாக்காரங்களே இல்லைங்க. இவங்கள.